maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாரா செவ்வந்தியின் பின்னணி தொடர்பில் விசாரணையில் வெளியான தகவல். அதிரடியாக கைது செய்யப்பட்ட கமாண்டோ சிப்பாய் பின்னணியில் இருந்த காரணம். மாதம்பி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் பலி. கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு தலைமை தாங்கியவர் கைது. அனுர அமைச்சர்களுடன் வாதிடுவது முட்டாள்தனமானது, சாணக்கியன் சாடல். thesabanthu Tennakoon இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தார் ரஞ்சன் ராமநாயக்க. உக்ரைனுடன் யுத்த நிறுத்தம், புடின் விதித்துள்ள நிபந்தனை. அமெரிக்காவில் பரபரப்பு, ட்ரம்ப் மாளிகை அருகே ஆயுதங்களுடன் நடமாடியவர் சுடப்பட்டு கைது. தொடர்பென விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தியின் பின்னணியில் பல பாதாள உலக கும்பல்களின் தலைவர்கள் இருப்பது சமீபத்திய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இஷாரா செவ்வந்தி கடந்த காலங்களில் பல்வேறு பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் பிரதான சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி இதுவரை கைது செய்யப்படவில்லை. குறித்த பெண்ணை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்தும் காவல்துறை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரிப்பீட்டர் ரக துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை சட்டவிரோதமாக மறைத்து வைத்திருந்ததாக முன்னாள் கமாண்டோ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினரால் சந்தேக நபரிடம் நடாத்தப்பட்ட விசாரணையின் பின்னர் குறித்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக சந்தேக நபர் போதைப் பொருள் வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரை விசாரித்த போது ஜாயல கொட்டுக்கொட பகுதியில் உள்ள அவரது வீட்டில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தேழு வயதான சந்தேக நபர் சட்டபூர்வமாக ராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றவர் என்று மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாதம்பி பகுதியில் சிலாபத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று பேருந்து மற்றும் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கெஹல் பத்திர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த ஆகியோரின் நெருங்கிய உறவினரான ஜொஹான் அனுஷ்க ஜாயசிங்கே என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு தலைமை தாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு சந்தேக நபராக ஜொஹான் அனுஷ்க காணப்படுகின்றார். ராணுவ கமாண்டோ படையிலிருந்து தலைமறைவான ஜொஹான் கரந்தனிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த ஐந்தாம் திகதி காட்டுநாயக்க பகுதியில் நடத்திய சோதனையின் போது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அவரது பிடியாணை மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது பன்னல அலபலடகம பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியொன்றை கண்டுபிடித்துள்ளனர். இது தவிர ஒரு வெடிமருந்து பை மற்றும் ஆறு தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்பிரிவு பிரிவினர் மேற்கொள்ளவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆளும் தரப்பிடம் முக்கிய விடயம் ஒன்றினை பற்றி விசாரணை செய்து தெளிவுபடுத்துமாறு கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் எனினும் பாதுகாப்பு அமைச்சர் பதில் வழங்காது சென்று விட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இந்த அரசாங்கத்திற்கு எந்த ஒரு தெளிவான வேலை திட்டம் இல்லாமல் மக்களுக்கு பொய்களை கூறி வாக்குகளை பெற்று வென்று வந்தார்கள் ஆவர். ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் பொய்களை கூறி தமிழ் மக்களை ஏமாற்றியது போன்று இந்த அரசும் அதனை தொடர்கின்றது. அதற்கான காரணம் ஜனாதிபதியாக எவர் வந்தாலும் இலங்கை அரசை பாதுகாப்பதை தங்களுடைய பொறுப்பாக பார்க்கிறார்கள். சில விடயங்களுக்காக பகிரங்க விவாதம் போவதாக இருந்தால் விவாதிக்கக்கூடிய தகுதியுடையவர்களுடன் தான் நாங்கள் விவாதிக்க முடியும். அவ்வாறு இல்லாதவர்களுடன் விவாதத்திற்கு செல்வது என்பது பொருத்தமில்லாத விடயம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் எங்கு ஒளிந்துள்ளார் என்பதை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். இதன்படி தேசபந்து தென்னகோன் இலங்கையிலுள்ள ஒரு முக்கிய அரசியல்வாதியின் வீட்டில் இருப்பதாக அறிய வந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் ஒரு ஜிஜிபி காவல்துறையிடமிருந்து ஒளிந்து கொள்வது இதுவே முதல் முறை. ஷானி அபேசேகர ஒரு மேதை, அவர் எப்படியாவது அவரை கண்டுபிடித்து விடுவார் என அவர் தெரிவித்தார். இதேவேளை முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்ந்து நீதிமன்றத்தை தவிர்த்து வந்தால் சட்ட விதிகளின்படி அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுடன் போர் நிறுத்தத்துக்கு நிபந்தனைகளின் அடிப்படையில் தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவிக்கையில், உக்ரைனுடன் குறுகிய கால தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு தயார், அதற்கான பேச்சுக்கு தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமைதிக்கான இறுதி தீர்வை நோக்கி செல்வதாக இருக்க வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ள ரஷ்ய அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். இறுதி போர் நிறுத்த ஒப்பந்த விதிகளில் தெளிவான புரிதல் வேண்டும், அமைதி பணிகளில் எந்தெந்த நாடுகள் பங்கு வகிக்கும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா உக்ரைன் அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சு மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியாவில் நாளை நடக்கிறது. அப்போது புடின் தெரிவித்த போர் நிறுத்த ஒப்பந்த நிபந்தனைகள் குறித்தும் பேசப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வசிக்கும் வெள்ளை மாளிகை அருகே ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த நபர் ஒருவரை அமெரிக்க ரகசிய சேவையினர் சுட்டு பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகையின் மேற்கு பகுதியில் உள்ள அலுவலகம் அருகே இந்தியானாவில் இருந்து ஆயுதங்களுடன் வந்த ஒருவர் சுற்றித் திரிவதாக உளவுத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அந்த பகுதியில் உளவுத்துறையினர் சோதனை நடாத்தினார். இதன்போது வாகனத்தை நிறுத்திய ஒருவரின் அடையாளம் காவல்துறையினர் தெரிவித்த தகவலுடன் ஒத்துப்போனது. அந்த நபரிடம் ஆயுதங்களும் இருந்துள்ளன. இதுகுறித்து விசாரணையின் போது அந்த நபருக்கும் உளவுத்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து அந்த நபரை உளவுத்துறையினர் சுட்டுப்பிடித்தனர். காயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் யார் என்பது குறித்து விசாரணைகள் நடந்து வருகின்றது. இந்த சம்பவம் நடந்தபோது ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் இல்லை. அவர் விடுமுறை கழிக்க புளோரிடாவுக்கு சென்றுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்பை கொல்ல முயற்சி நடந்தது. துப்பாக்கியால் சுட்டதில் அவரது காதில் காயம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.